ஹாய் கைஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டில் எப்படி உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், அதாவது உங்கள் குடும்பத்தை விட்டு திருமணமாகி வேற ஒரு கார்டு எடுக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காகவோ இல்லாட்டி வேற ஏதோ பர்பஸ்க்காகவோ ரேஷன் கார்டுலேருந்து பெயரை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிக்க வேண்டியதில்லை. நம்ம இந்த வீடியோவில் அதுக்கான சொல்யூஷன் கொடுத்துருக்குறோம். எப்படி சிஸ்டம் தேவை கிடையாது, மொபைல் மூலமாகவே ரேஷன் கார்டில் பெயர் நீக்கம் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை நீங்கள் கணினிக்கும் சேம் இதே ஸ்டெப்பு தான். நம்ம சேனலை இப்போதான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு உங்களுடைய மொபைலில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கிங்க. நான் குரோம் ஓப்பன் பண்ணிட்டு இந்த இடத்துல டிஎன்பிடிஎஸ்ன்னு டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி வரும். இதில் ஃபஸ்ட் இருக்கக்கூடிய ஆப்ஷனை ஓப்பன் பண்ணிங்கன்னா மேலே பயனாளர் நுழைவுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் கிளிக் பண்ணி உள்ளே போய்க்கலாம். அப்படி இல்லைனா கீழே பொறுமையாக ஸ்க்ரோல் பண்ணிட்டு வாங்க. அதில் ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய மின்னணு அட்டை தொடர்பான சேவைன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் குடும்ப உறுப்பினர் நீக்கம் இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் சேம் அதே சேவை தான் வரும். இந்த இடத்துல உங்களுடைய மொபைல் நம்பர், ரேஷன் கார்டை இணைக்கி இணைச்சிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மொபைல் நம்பர் டைப் பண்ணிக்கங்க. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியும் டைப் பண்ணிங்கன்னா இப்போ இந்த மாதிரி உள்ளே வந்துடும். உள்ளே வந்ததுக்கப்புறம் நீங்கள் யாரை நீக்க போகிறீங்களோ, என்னென்ன, அதாவது யாரை நீக்க போகிறீங்களோ அதை கடைசி டிக் பண்ணிக்கங்க. அதுக்கு முன்னால் மேலே இருக்கக்கூடிய காரணங்கள் எல்லாத்தையுமே வந்து டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே மேலே வந்து யாரை நீக்க போகிறேனோ அவங்களுடைய டீட்டெயில்ஸை கொடுக்க போகிறேன். அது அதுக்கு எப்படி கொடுக்கணும்னு பார்த்துங்க. ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். டாக்குமெண்ட்டில் என்ன ரீசன் இது பண்ண போகிறாங்க, ரிமூவ் பண்ண போகிறாங்களோ அந்த டாக்குமெண்ட்டை நீங்கள் ஒன் எம்பிக்குள்ளே நீங்கள் கன்வெர்ட் பண்ணி வச்சிங்க. அதை கிளிக் பண்ணிக்கிங்க. அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் அப்லோட் ஆகிடும். அப்லோட் ஆனதுக்கப்புறம் என்ன காரணம்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த காரணத்தை நான் இங்கிலீஷில் ஃபஸ்ட்டு டைப் பண்ணிக்கிறேன். என்ன டைப் பண்ணியிருக்கிறேன், another ration card apply purpose. இதை அப்படி நான் என்ன பண்ண போகிறேன், தமிழில் டைப் பண்ண போகிறேன். ஆனால் இப்போ நான் ஒரு ஈஸியான ஷார்ட்கட் மெத்தட் யூஸ் பண்ண போகிறேன். நீங்கள் டைப் பண்ணிக்கிறதா டைப் பண்ணிக்கலாம். நான் அதை அப்படியே காப்பி பண்ணி இந்த இடத்துல பேஸ்ட் பண்ண போகிறேன். பேஸ்ட் பண்ணனா எனக்கு இந்த இடத்துல தமிழில் கன்வெர்ட் ஆகிடும். பார்த்தீங்களா, மற்றொரு ரேஷன் கார்டு விண்ணப்பிக்கும் நோக்கம்னு வந்துருச்சிங்களா. இப்போ யாரை ரிமூவ் பண்ண போகிறனோ அவங்கள நான் இந்த இடத்துல ஸ்க்ரோல் பண்ணி ஒன்று இந்த மாதிரி இருக்காது, உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதை நான் இப்படி ஸ்வைப் பண்ண ஸ்க்ரோல் இந்த பக்கம் ரைட் அண்ட் லெஃப்ட் ஸ்வைப் பண்ணும்போது இந்த இடத்துல வரும். இதில் யாரை நீக்க போகிறனோ அவங்கள டிக் பண்ணி உறுதிப்படுத்தல டிக் பண்ணி பதிவு செய்யன்றது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணும்போது எனக்கு ஃபைனலாக அப்ளை ஆகிடும். அப்ளை ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அக்னாலஜ்மெண்ட் நம்பர் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது ஒரு பிரிண்ட் அவுட் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இது பின்னால் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ரேஷன் கார்டு பெயர் நீப்பதற்கான ஸ்டேட்டஸை வந்து செக் பண்ணுறதுக்கு இந்த நம்பர் இருந்தால் செக் பண்ண முடியும். அதுக்காக தான் இதை வந்து நான் உங்களை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ஓகேங்களா?
ஓகே கைஸ், இந்த வீடியோவில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுவேன். அந்த சந்தேகத்துக்கு நான் உடனே சொல்யூஷன் கொடுப்பேன். இதில் வேறு ஏதேனும் உங்களுக்கு வீடியோஸ் தேவைன்னா கமெண்ட் பாக்ஸில் அதையும் கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோவை நம்ம மேக் பண்ணி போடுவோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம நம்மளுடைய வீடியோ லைக் பண்ணுங்க. நீங்க எந்த அளவுக்கு லைக் பண்றீங்களோ இது இன்னும் அதிகமான நபர்களுக்கு போய் சென்றடையும். இதை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குடும்பத்தினர்கள் யாராச்சும் ரேஷன் கார்டில் பெயர் நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கு இது உதவியா இருக்கும். இது போல இன்னொரு இன்ஃபர்மேஷனல் வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். இத்துடன் உங்களிருந்து விடைபெறுகிறது முகமது ஹாரிஸ். பாய்.